இவர் பேர் பார்த்தீங்கன்னா கரியன். இவரோட ஹிடன் டேலண்ட் என்னன்னா, தங்கலான் படத்துல நம்ம விக்ரம் சார் கூட நடிச்சிருக்காரு. தங்கலான்ல வந்து அந்த ஒரு ஃபாரினர் ஒருத்தர் வருவாரு, அவரு கூடவே வந்து டிராவல் ஆகுவான். இவங்க பேரு ஸ்வீட்டி.
ஓகே.
இந்தியாவுக்குள்ள வந்து இவங்க அட்டன் பண்ணாத ஷோவே கிடையாது இப்போ வரைக்கும்.
ஓ super.
Great grand champion. வணக்கங்கண்ணா, நம்ம erode ல இருந்து வரோம். நம்ம farm பயிர் பார்த்தீங்கன்னா Yuva's Kennel. நம்ம வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முதொல் ஹவுண்டுங்க. இவங்க வந்து கர்நாடகாவோட நேட்டிவ் பிரீட். இதை பத்தி நான் சொல்றதை விட கெனலோட ப்ரொப்ரேட்டர் யுவராஜ் அண்ணா இருக்காரு, அவரு சொல்லுவாரு.
இப்படி வேறயா? இது இந்தியன் பிரீட்ஸில் வந்து நம்ம நாட்டு இனத்தில் ஹண்டிங் டாக்ல வந்து ஜெயின் பிரீடுங்க. இப்போ வந்து ஆர்மியில் வந்து இந்த டாக் சர்வீஸில் எடுத்திருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இந்த டாக் வந்து இந்த பர்டிகுலர் இந்த பிரீடு வந்து சர்வீஸில் இருக்குங்க. இது வீட்டிலேயே தாராளமாக வளர்த்தலாங்க. இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸ் வேணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. டெய்லி வாக்கிங் மார்னிங் ஒரு three kilometres, evening three kilometres போதும். தாராளமாக வீட்டில் வளர்த்தலாம். இது தோட்டம் தான் வேணுங்கிறது இல்லை. வாக்கிங் ரெகுலர் வாக்கிங் இருந்துச்சுனாவே போதும். ஹண்டிங் டாக்ஸ்னால இதுங்களை வந்து நம்ம வந்து ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் பண்ணதில்லை. ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் பண்ண முடியும், நம்ம இது வரைக்கும் பண்ணல. நம்ம டாக்ஸ் ஷோ ட்ரைனிங் பண்ண டாக்ஸ் இதெல்லாம். ஆமாம், ஷோ ட்ரைனிங் பண்ண டாக்ஸ். இதில் மிக்சடு கலர்ஸ் எல்லா கலர்ஸும் இருக்குதுங்க. பிளாக், ஒயிட்டு, மிக்சடு, இந்த மாதிரி பிரிண்டில் இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கலர்.
பிரிண்டல்.
அது இந்த கலர் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ டாக் தாங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். ஹோம்மேட் ஃபுட்டில் தாராளமாக கொண்டு வந்துக்கலாம். எது வேணாலும் சாப்பிட்டுக்கும். ஹோம்மேடு food அவ்வளோதான். ஒன்றும் இங்கிலீஷ் டாக் மாதிரி ஸ்பெஷலாக எதுவும் வேண்டியதில்லை. நம்ம ஆப்ஷன் தான். வெஜ்ஜில் கொண்டு போனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதான் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அது இப்போ நம்மகிட்ட ஃபிஃப்டீன் டாக்ஸ் இருக்குதுங்க. பப்பீஸ் இப்போ இல்லை. இப்போ இருந்த பப்பீஸ்லாம் கொடுத்தாச்சு. இப்போ பப்பீஸ் எதுவும் இல்லைங்க.
சார், இப்போ இந்த ஷோக்கு நிறைய கொண்டு போயிருக்கோம்.
கண்டிப்பாங்க.
என்னென்ன மாதிரி ஷோக்கு காட்டியிருக்கிறோம், நம்ம ப்ரைஸ் எந்த அளவுக்கு வந்திருக்குங்க?
ஆனா இதுல நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரேட் கிராண்ட் சாம்பியன் இவங்க. இவங்க பேரு ஸ்வீட்டி.
ஓகே.
இந்தியாவுக்குள்ள வந்து இவங்க அட்டன் பண்ணாத ஷோவே கிடையாது இப்போ வரைக்கும்.
ஓ super.
Great grand champion.
ஓ grand champion.
ஆமா ஆமா, கிரேட் கிராண்ட் சாம்பியனை இவங்க அட்டன் பண்ணாத ஷோவே கிடையாது.
Okay ஓகேங்க.
பிறந்ததுல இருந்து இப்போ இப்போ ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸா தான் வந்து இவங்களுக்கு ரெஸ்ட்.
ஓகே ஓகேங்க.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அட்டன் பண்ணாத ஷோவே கிடையாதுங்க.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் எல்லா ஷோ அட்டன் பண்ணியிருக்காங்க, எதனால இந்த அளவுக்கு சாம்பியனாக அவர் இருந்திருக்காரு?
ம் நம்ம ரெகுலரா நம்ம கொண்டு போறது தாங்க. நம்ம ரெகுலரா நம்ம அந்த கன்சிஸ்டன்சி, நம்ம கொடுக்குற அந்த ட்ரைனிங் ஆகட்டும், ஹேண்ட்லிங் ஆகட்டும், அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரைஸா ஒரு இது நம்ம பண்ணும்போது கண்டிப்பா அதுக்குண்டான ரெகக்னேஷன் வந்து கிடைக்கும்.
ஓகே. கண்டிப்பாக.
அதுக்கு கிடைச்சது தான் இவங்களோட வெற்றி எல்லாமே. ஆஹ் இவர் பேர் பாத்தீங்கன்னா கரியன். இவன் வந்து மேல்.
சரியா.
அங்க நீங்க பாத்தீங்கல்ல ஒரு பிளாக் அந்த பிரிண்டல், அவங்களோட ஃபாதர் இவரு.
எஸ் எஸ். ஓ
இவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சாம்பியன்.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு இவரோட ஹிடன் டேலண்ட் என்னன்னா தங்கலான் படத்துல நம்ம விக்ரம் சார் கூட நடிச்சிருக்காரு.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
சூப்பர். தங்கலான்ல கொண்டு போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, தங்கலான்ல வந்து அந்த ஒரு ஃபாரினர் ஒருத்தர் வருவாரு, அவரு கூடவே வந்து டிராவல் ஆகுவான்.
இவருக்கு ஏஜ் எவ்வளோ ஆகுங்க?
இவனுக்கு கரெக்டா ரெண்டரை வயசு ஆகுதுங்க.
ரெண்டரை வயசு. இப்போ அந்த ஷூட்டு பத்தி நம்ம கேட்கணும்னா எப்படிங்க பிரதர் நம்ம சூஸ் பண்ணாங்க இவரை நம்ம மூவில வைக்கணும் அப்படின்ட்டு?
ம் அதுக்குன்னு தனியா ஒரு டீம் இருப்பாங்க brother.
Okay okay
அவங்க செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கிருந்து நம்ம ஒரு கூடவே வந்து இவங்களுக்கு ஒரு ஹேண்ட்லர் ஒருத்தர் போட்டு அனுப்பிச்சு விட்டுருந்தோம்.
ஓகே ஓகே கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஷோ பண்ணிட்டு வந்தாரு அங்க?
ஸோ அவங்க பா கிட்டத்தட்ட ஒரு இவனுக்கு ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கொடுத்துருந்தாங்க.
ஓகே ஓகேங்க.
நீட்டாக முடிச்சுட்டு வந்துட்டாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப பெருமையா இருக்கு, ஏன்னா தங்கலான் படத்தில் நடிச்சிருக்காருன்றது.
ஆமாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. Super brother.